தெர்மோடைனமிக்ஸின் முதல் சட்டம் கூறுகிறது. இந்த அறிவியல் கண்டுபிடிப்பை நியூட்டன் செய்து காட்டினார்.
இப்போ நாம ரத்தம் வரப்போகிறோம் இல்லையா?
ஹே, என்ன அது என் மெக்கானிக்கல் வேலையில்? நான் இதை உடனே ஓரமாக விடுகிறேன். அறிவு சக்தியாம்.
அடடா, அவள் கொடூரமான தாக்குதல் செய்திருக்கிறாள். ம், வேறு வழியிலே பழிவாங்க வேண்டும்.
ஐயோ,
சாரா, நான் ஒரு திட்டத்தை அமைக்க உதவ முடியுமா?
ரொம் சரிடாம். நாங்கள் ட்ரோனில் ஒரு பலூன் கட்டுவோம். அதில் பிடிக்காத ஏதோ ஒன்றை நிரப்புவோம். அது நர்ஸின் முகத்தில் பறக்கும்போது இது மிகவும் வேடிக்கையாக இருக்கும்.
வர்க்கம் இடைவேளை முடிந்து விட்டது. இது என்ன? இப்போது எல்லாருக்கும் குறைவான மதிப்பெண் கொடுக்க போகிறேன். அதற்காக உங்களை பள்ளியிலிருந்து வெளியேற்றுகிறேன்.
நடத்தை
உன் விளையாட்டு பொருளை கொடு, அதை இனி பார்க்க முடியாது.
உனக்கு சரியாக இருந்தது. மற்றவர்களை எப்படி தாக்கினாய் என்பதை அறிந்து கொள்வாய். பார்த்து, அது என்ன? கதவு திறந்திருக்கிறது. நாம ட்ரோனை கொண்டு செல்லலாம். யாருக்கும் எதுவும் தெரியாது. வா டாம்.
சாரா, பாரு, இங்க எத்தனை விஷயங்கள் இருக்கின்றன. நாம தேவை போகலாம், எடுக்கலாம். ஓ, இது என்ன? இதை திறந்து பார்த்து விடலாம். வா, ஆசிரியர்கள் இப்படி சுவாரஸ்யமான விஷயங்களை வைப்பார்கள்.
நீ இங்க என்ன செய்கிறாய்?
நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள்?
நீ இங்கே இருக்க முடியாது. மேலும் எதையும் தொடக்கூடாது.
என்ன நடக்குது?
Heini Flinger I'm following the
நாம் எங்கே முடித்தோம்?
எவ்வளவு விசித்திரமான இடம்!
இது என்ன? நான் முதல்ல இதை திறக்க நினைக்கிறேன். இசைக்குமா? அருமை. இது ஒரு ட்விக்ஸ் பார். சாக்லேட்டில் மூடப்பட்ட இரு சுவையான பார்களாக இருக்கிறது. நான் எடுத்துக்கொள்ளப் போகிறேன்.
ஆம், டைம். அதை என்னுடன் பகிர்ந்து கொள். எனக்கு மிகவும் பசிக்குது.
நானே சாப்பிடுவேன். இறுதியாக இது என் சேமிப்பு. இதனுள் உள்ள எல்லாமே எனக்கு மட்டுமே வரும். ரொம்ப சுவையாக உள்ளது. காரமல் எவ்வளவு நன்றாக ஈர்க்கப்படுகிறது. மேலே சாக்லேட். நீ விரல்களை நக்குவாய்.
உங்கள் விரலை வென்று நீக்குங்கள். நான் என் பாதுகாப்பு கொள்கலனை திறக்கப் போகிறேன். பாதுகாப்பில் யாருக்கு மிக குளிர்ச்சியான பொருள் இருக்கிறது என்று பார்க்கலாம். அது எப்படி பூண்டு? நிறையதா வீசும்மா கசப்பு வாசனை. டோம், உன்னுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
உள்ளேயா? ரொம்ப நன்றி. நீங்களே சேமித்துக் கொள்ளுங்கள்.
ஓஹோ, என்ன செய்யலாம்?
ஆஹா,
நாற்காற்றை உள்ளிழுக்காமல் இருக்க முயலுகிறேன். ஓஹோ, அத்தனை அருவருப்பானது. இதைவிட மோசமானதை நான் செயற்காரமாக உண்டதில்லை. பாருங்கள், இது கேடுகெட்டது.
அடடே, இதை மிக விரைவில் முடித்து விடுங்கள்.
நான் செய்ய வேண்டியதும் இல்லை. கொஞ்சம் மாத்திரமே இருக்கிறது. இதை நான் சிவாக முடிப்பேன். எனக்கு வாந்தி வரும் போல இருக்கிறது. பாவம் ஜராக்கு நாற்றம் சகிக்க முடியாததாக இருக்கிறது. ஆனால் நான் ஒன்றை கருதி கொண்டேன். இப்போதெல்லாம் நல்லது.
ஓ இல்ல, அருகம்புள்ளியிலிருந்து என்னை காப்பாற்றி வை. நான் விழப்போகிறேன் என நினைக்கிறேன்.
டோம், நீ உயிரோடு இருக்கிறாயா?
நான் அதை மிகவும் விரும்புகிறேன் என நினைக்கிறேன்.
ஒரு நொடிக்கு குழந்தை பருவம். என்ன நகைச்சுவை உன்னால். வில்லோ, இப்போது உன் துரம்.
என் பாதுகாப்பு பெட்டியில என்ன இருக்குது பாத்திடுவோம். ஒரு வளையலா? வாவ், இது ரொம்ப அழகானது. நான் இதை போட்டு பாங்குறேன்.
அவள் எங்கு போனாள்?
நான் தான் கிரையாக்கி விட்டேன். இப்போ நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய முடியும். ஆம், நான் ஏதோ நினைத்தேன்.
ஹேவ், என் ட்விஸ்ட் பார்க் எங்கே போனது?
ஹா, உன்னுடைய ட்விக்ஸ் இல்லாமலே விட்டு விட்டாயா? என்ன நடக்கிறது? பறக்கும் பூண்டு? இல்ல இல்ல. ஆ,
ஆ, நான் மீண்டும் உடம்பு வசமாக இருக்கப் போகிறேன்.
நான் போர்ட்ரி.
ஓ ஆமாம், நான் முன்னை வைத்து நான் புரிந்து கொண்டேன். இல்லை, அவள் சீக்கிரமே நலம் பெறுவாள். மனிதரே, முதலில் எனது பாதுகாப்பு பெட்டியை திறக்கிறேன். வா, இதோ என்னுடைய மிகவும் பிடித்த சீஸ் டோரிடோஸ். மிகப்பெரிய பை. இவைகளை பாருங்கள், எவ்வளவு அழகாக உள்ளன.
மற்றும்
அதனால் ஆம், குறுமுறுப்பானவை.
சாப்பிடுவேன்.
நான் செல்லோவை தின்ன விரும்புகிறேன். ஹம், நான் ஒன்று யோசித்துள்ளேன்.
ஏதோ ஒன்றுடன். அழகு என்பது உண்மையான ஆயுதம். எனக்கு லிப்ஸ்டிக் நிறம் ஒன்று உள்ளது. ஹே டாமி, ஹலோ, என்னுடன் டேட்டை போக விரும்புகிறாயா?
சாரா, நீ ரொம்ப அழகாக இருக்கிறாய்.
அப்பிறகு நீ என்கிட்ட சில்லறைகள் கொஞ்சம் பங்கிடலாமா? ரொம்ப நன்றி டாமி. என் காற்று முத்தத்தை பிடி. இது நியாயமில்லை, எனக்கும் டொரிடோஸ் வேண்டும். சரி, இந்த வழியை முயற்சிப்போம். ஹே டாமி, இது உம் சரி, உன் கூட எனக்கு
என்ன வில்லோ, உங்களுக்கு என்ன ஆச்சு? நீங்க ரொம்ப நகைப்பு கூத்திருக்கிறீங்க. அஃப். ஏ
அப்போ சரி, நான் என் பாதுகாப்பு பெட்டியில் பார்க்கிறேன். ஏதோ விசித்திரம். என்ன அழகான பானம் மாதிரி. அதை பருகி பார்க்கிறேன். என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. எவ்வளவு இனிய சுவை. அதை அடிக்கடி பருகுவேன். சிறப்பானதில்லை. நான் இப்போது ஒரு இளவரசி போல் இருக்கிறேன். நான் மிகவும் அழகாக இருக்கிறேன். நான் மீண்டும் தொம்மியை கவர முயற்சிப்பேன். ஹே தொம்மி,
என்ன விஷயம்?
என்ன செய்ய லிலோ? லிலோ, நீ அற்புதமானவள்.
வணக்கம்.
என் இதயம் உன்னை விட வேறொருவருக்கும் இல்லை. இந்த சிப்ஸ்களை எடுத்துக்கொள்.
ஓ, தயவு செய்து என் இருக்கையில் என்ன இருக்கிறது என்பதை நான் அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அது ஒரு எலி. என்னால் எலிகளை பொறுத்துக் கொள்ள முடியாது.
நான் நான் இருமைகிறேன். இல்ல, இது எலிதானா? சாரா, நீ எங்க முத்தத்தை கெடுத்துட்டாய். நான் மிகவும் கோபமாக இருக்கிறேன்.
சாரி சார், நீங்க நல்லா.
ஓ, நான் பயப்படுறேன்.
ஆ, நான் இல்ல, என்னை தொடாதே. நான் உன்னை முத்தமிடப் போகவில்லை.
அபயம் முடிந்தது. டாமி, ஏன், என்ன பிரச்சனை? இல்லை, நான் மீண்டும் ஆழ்வான லோலா. ஓ, அங்கு என்ன காத்திருக்கிறது இங்கே? முதலில் நான் இதை திறக்கிறேன். நான் முடியுமா? ஓ, ஒரு பெரிய கரடி. இதை பாருங்கள். இது முழுவதும் மர்மலேட் கொண்டு செய்யப்பட்டுள்ளது. எனக்கு மர்மலேட் மிகவும் பிடிக்கும். இதிலிருந்து ஒரு கவுதல் எடுக்கிறேன். என்ன சுவையான மர்மலேட் கரடி!
லோலா, ஒரு சிறிய துண்டை உங்கள் தோழியுடன் பகிர்வீர்களா?
மிகவும் சரி.
வாங்க.
டாம், காதில்தான். உனக்கு கடிக்கப்பட்டதா? மறுபடியும் முயற்சி செய். ஓ இல்லை, அவன் காலம் கெட்டு போனது. ஒரு அழகிய கரடாய் பேர். என்ன செய்யலாம்? நான் ஒரு காலையை கடிப்பேன்.
ஒரு மிகச் சுவையான கமி பேர் இல்லையா லைகா? இப்போது நான் என்னுடைய பாதுகாப்பு காட்சியை திறக்கப் போகிறேன். ஓ இல்லை, அது இல்லை. இது மிளகாய், உலகின் மிகவும் காரமான மிளகாய். அதை தின்ன தயாராக இல்லை.
உனக்கு அதை அவனுக்கு தெரியப்படுத்த தேவையில்லை.
என்னை புறப்படுத்த வேண்டாம். சரி, நானும் கொஞ்சம் கடிக்கிறேன். ஓ, ரொம்ப ஜூசி.
அவருக்கு மிகவும் வருந்துகிறேன்.
நான் முடித்து விடேன்.
நீங்க
இங்கே சூடு ஆகிக் கொண்டிருக்கிறது. நான் ஒரு பூச்சி ஆகிவிட்டேன் போல. இங்கே எல்லாவற்றையும் எரிக்கிறேன். நீங்கள் தீயை விரைவில் அணைக்க வேண்டும். நான் விரைவில் திரும்பி வருகிறேன்.
அவர் ஒரு பெரிய குழப்பத்தை விட்டுவிட்டு சென்றார். நான் சிலதை கண்டுபிடித்தேன். நெருப்பு கறிக்கறிகளை சேர்த்துக் கொள்கிறேன். அவற்றை எரித்து அதில் ஏதாவது பொரிக்கலாம்.
நகரம் சளிக்கு நேரம் கிடைக்கலையா?
ஹே,
என்ன கலாய்க்காதீங்க. உங்களுடைய பாதுகாக்கப்பட்ட பெட்டியை திறக்கவும் சாரா.
சரி, என் பாதுகாப்பு கேட்பில் ஸ்கிட்டில்ஸ் இருக்கின்றன. இவை எனக்கு மிக பிடித்த மெல்லக்கூடிய காந்தியன்கள். நான் மஞ்சள் ஒன்றை பெற்றேன். இச்சுவை எப்படி இருக்கும் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. இது ஒரு எலுமிச்சையாக தான் இருக்கிறது, அல்லது ஒரு வாழைப்பழமாக. இதற்கு ஒரு வித்தியாசமான சுவை. ஆனால் இது இன்னும் மிகவும் சுவையாக இருக்கிறது. என்ன நடக்கிறது? ஓ, நான் மாறும் மஞ்சளாக மாறிவிட்டேன். மஞ்சள் இந்த பருவத்தின் ஹிட் நிறமாகும். இன்னும் சில நிறங்களை சாப்பிடுவேன். வாவ், நான் இப்போ முழுவதும் இளஞ்சிவப்பு நிறமாக இருக்கிறேன். இந்த உடை என் கைகளின் நிறத்துடன் திருப்பு மாற்றமாக இருக்கிறது. இப்போ நான் முழு டேக் முழுவதையும் சாப்பிட்டு ஒரு வானவிலாக போகிறேன். உம், மிக சுவையானது. நான் எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டேன். பாருங்கள், இப்போது நான் ஒரு டிஸ்கோ பந்து போல தெரிகிறேன். எந்த அளவுக்கு குளுமையானது. நாம் ஒரு டிஸ்கோ செய்யலாம்.
இங்கே நாம் போகிறோம்.
நான் முதலில் சொல்ல விரும்புகிறேன்.
இதில் என்ன இருக்கிறது பார்க்கலாம். ஆஹா, இவை we are.
கழுதைகள், எவ்வளவு குளிர்.
உண்மை உழச்சி முழுகளை தொடங்குவோம்.
ஓ, இங்கு எவ்வளவு டோனட்கள் இருக்கின்றன!
சாக்லேட் வந்து எனக்கு ஒழுங்காவே இருக்கு. நான் எவ்வளவு இனிப்புகள் முடியுமோ அவ்வளவு சாப்பிடுவேன்.
அது போல ஒரு வாசனை அள ஓசை.
லீலா, நீ மிகுந்த நகைச்சுவை உள்ளவள்.
ஆ ஆ ஆ வா.
அது உண்மையல்ல. தோம், உன் பாதுகாப்பு பெட்டியை திறவு.
அரே, அப்படியா?
இது என்ன? அது நகர்கின்றதா?
ஓ, இவ புழுக்கள்.
நீங்கள் அவற்றை சாப்பிட வேண்டும்.
ஐயோ ஐயோ, வாசனை சங்கடமாக இருக்கிறது. இல்லை இல்ல. ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துட்டது. ஏய் லோலா, இங்கே ஒரு குண்டு உண்டு.
ம், மார்மலேட் புழுக்கள் என்னுடைய விருப்பமானது. நான் இன்னும் எடுப்பேன். ம், சுவையாக இருக்கிறது.
அடடா, அவள் இதையும் செய்து கொண்டிருக்கிறாள்.
அது என்ன? ஆ, அது அருவருப்பானது. என் மேல் இல்லை.
ஐஸ், நீங்கள் மிகச் சுவாரஸ்யமாக இருக்கிறீர்கள். இது என் முறைப்படி பாதுகாப்பு பெட்டியை திறக்க. இது என்ன? ஏதோ ஒரு பதவலையா? ஹோ, இல்ல.
நாங்கள் மீண்டும் பள்ளியில் இருக்கிறோம்.
ஆறு, இது எனது ட்ரோன். சரி, நீ இங்கே என்ன செய்கிறாய்? இது ஒரு ஆசிரியர்களின் அறை. இது ஆசிரியர்களுக்கே ஒதுக்கப்பட்டுள்ளது. நீ வகுப்புக்கு போக வேண்டும். வேகம் செய். இதை இளைஞரே, நான் உன்னிடமிருந்து எடுப்பேன். போங்கள், வெளியே போங்க. நான் எப்போதும் இப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு பொம்மையை கனவு கண்டேன்.
உங்களுக்கு வீடியோ பிடிச்சதா?
நீங்க செய்கிறீங்களா? அதனால் சரி.
ஹாஹா யான் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆர்வத்துடன் சாக்கி எங்கு சாய்ந்திருக்கிறேன். சஜர்பதின் சலிப்பு இருக்காதது.
அப்படியா? உங்களை விரைவில் சந்திக்கிறேன்.